அனைவருக்கும் வணக்கம். எஸ்ஜிடியினுடைய C V list குறித்து மிக முக்கியமான தகவல் நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க, யாருக்கெல்லாம் அழைப்பு வரும் அப்படின்னு சொல்லிட்டு. அது குறித்து முழுசாக அந்த வீடியோவில் என்னன்றதை பார்த்துடலாம். S G T second grade teacher பொறுத்த வரைக்கும் final answer key and result வெளியானதை தொடர்ந்து அடுத்து சிவிக்காக நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா ரெடி ஆகிட்டு இருக்கீங்க. இதில் நம்மக்கிட்ட ஃப்ரீக்வெண்ட்டாக கேட்குற கேள்வி என்னென்னா, எவ்வளோ மதிப்பெண்கள்லேருந்து எவ்வளோ மதிப்பெண்கள் வரைக்கும் சிவிக்கு கூப்பிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தொடர்ந்து நம்மக்கிட்ட கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ சிவி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், ஒரு ரேஷியோ அடிப்படையில் தான் கூப்பிடுவாங்க. அது என்னென்னா one is to one point two five அப்படிங்கிறது. அப்போனா என்னென்னா, இப்போ நாலு வேக்கண்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்க, நாலு வேக்கண்ட்டுக்கு ஐந்து நபர்களை கூப்பிடுவாங்க. அதுதான் one is to one point two five அப்படிங்கிற அந்த ரேஷியோ. புரியுதுங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா நமக்கு மொத்தம் எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி எட்டு வேக்கன்சி இருக்குது. ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தெட்டு வேக்கன்சிக்கு எத்தனை நபர்களை அழைப்பார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணாயிரத்தி நானூற்றி அறுபது பேரை வந்து பார்த்தோன்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு கூப்பிடுவாங்க முதற்கட்டமாக. இது ஃபஸ்ட்டு சிவி அப்படின்னு சொல்லுவாங்க. சப்போஸ் அவங்களுக்கு நீடு இருந்ததுன்னா செகண்ட் சிவி அப்படிங்கிறது வரும். வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆச்சுன்னா இந்த சிவி லிஸ்ட்டில் இன்னும் கூட வந்து நிறைய பேர் கூப்பிட்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா வேக்கண்ட் பேஸில் தான் சிவி லிஸ்ட் அப்படிங்கிறது வரும். இப்போது வேக்கன்சி ஒருவேளை இன்க்ரீஸ் ஆச்சுன்னா இன்னும் கூட நிறைய பேரை இன்னும் எக்ஸ்ட்ரா ஒரு ஐநூறு பேர், ஒரு நானூறு பேர் இந்த மாதிரி கூப்பிட்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆகிறத பொறுத்து தான். ஸோ இப்போ உங்களுக்கே தெரியும் மூணாயிரத்தி நானூற்றறுபது பேருனா எவ்வளோ மதிப்பெண்களுக்குள்ளே இருக்கிறவங்கள கூப்பிடுவாங்க அப்படிங்கிறத ஈஸியாக நீங்களே வந்து பார்த்தோன்னா கெஸ் பண்ணிக்கலாம். சிவிக்கு மெயினாக என்னென்ன சான்றிதழ்கள்லாம் எடுத்துகிட்டு போகணும், எப்படி ப்ரிப்பேர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிம்பிளாக அந்த வீடியோவில் சொல்கிறேன். நான் தெளிவாக அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். மெயினாக சிவிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க. மூணு செட்டு ஜெராக்ஸ் வேணும். மூணுங்கிறது நாலஞ்சு செட்டாக கூட நீங்கள் போட்டுக்கோங்க. அதே மாதிரி நிறைய பிழைகள் பண்ணியிருப்பீங்க. இப்போ வந்து அப்ளிகேஷன் ஃபார்மில் வந்து அப்ளிகேஷன் போகும்போது ஃபீமேலாக போட்டிருப்பீங்க, மேல் வந்து ஃபீமேலுங்கிற மாதிரி மாற்றி இது போட்டிருப்பீங்க. அதனால் ஆல் டிக்கெட்டில் இந்த மாதிரி ஏதாவது மாறுதல் இருக்கலாம், அதனால் ஏதாவது பிரச்சனை வருமா அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய கேள்விகள் கேட்டுட்ருக்கீங்க. அதனாலலாம் பெருசாக எந்த பிரச்சனையும் வராது. கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் நிறைய பேர் கேள்வி கேட்குறீங்க, நிறைய டவுட் கேட்குறீங்க. கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து எங்களோட அப்பாவோட ஃபாதரோடதை கொடுத்துருக்கேன், மதரோடதை கொடுத்துருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க. அது யாரு கொடுத்தாலும் எந்த பிரச்சனையும் இல்லை. அதே மாதிரி இனிஷியல் மாறி இருக்குது, இந்த மாதிரி நிறைய கேள்வி கேட்குறீங்க. பெரும்பாலும் எந்த பிரச்சனையும் இல்லை. உங்களோட சர்டிஃபிகேட்டில் என்ன இருக்கோ அந்த மாதிரி வந்து பார்த்தோன்னா இருக்கும் பட்சத்தில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆதார், உங்களோட சர்டிஃபிகேட் இதை வந்து நீங்கள் கரெக்டாக வச்சுக்கோங்க. ஏன்னா அதில் இருக்கிற அந்த பேர் அதுதான் இனிஷியல் இதுதான் பார்ப்பாங்க. எல்லாத்தையும் தயார் நிலையில் வச்சுக்கோங்க. சிவி லிஸ்ட் வந்து உங்களுக்கு வெளியாயிரும். இன்னும் இரண்டு நாட்களுக்குள்ளாக சிவி லிஸ்ட் வெளியாயிரும். ரெடியாக இருங்க. ஏதாவது உங்களுக்கு த டவுட் ஏதாவது இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் கேளுங்க, நான் அதுக்கு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். மேலும் இது மாதிரியான trb மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த தகவலையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நன்றி.